கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 128 3ஆம் வசனம். உன் மனைவி உன் வீட்டோரின் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்று போல் இருப்பார்கள். இந்த வசனம், இந்த அதிகாரம் முழுவதுமே கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எப்போதும் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படிங்கிற அதிகாரம். இந்த மூன்றாவது வசனத்தில் அந்த மாதிரி ஒரு கர்த்தருக்கு பயப்பட்டு கர்த்தரோட நீதியை செய்கிறவனுக்குடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அவனுடைய மனைவி வீட்டோர்கள் கனித்தரும் திராட்சை கொடி போல் இருப்பாள். கனிகள்னா ஆவிக்குரிய கனிகள். ஸோ ஒரு குணசாலியாக திராட்சை செடியை போல் வீட்டில் இருப்பாள். அவளோட அநேக நற்கனிகள் வரும். அந்த கனிகள் தேவன மகிமைக்காக இருக்கும். வீடு சாட்சியாக கட்டப்படுவதற்கும் எதுவாக இருக்கும். அடுத்து அந்த பிள்ளைகள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவுமர் கண்டு போய் இருப்பார்கள். அந்த டைனிங் டேபிள் இருக்காங்கன்னா சுற்றி இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒளிவுமர் கண்டுகளை போல் ஒரு பந்தியில் ஒளிவுமர் கண்டு போய் இருப்பாங்க. ஸோ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஐக்கியமாக சேர்ந்து, அந்த ஒரு ஐக்கியமாக ஒரு அபிஷேகத்தோடு ஆசீர்வாதத்தோடு செழுமையோடு அந்த பிள்ளைகள் இருக்கும். இதை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த அதிகாரம் இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே எத்தனையோ குடும்பங்களில் வந்து கட்டப்படாமல் மனைவி பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை அப்படி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இந்த தினத்தில் நம்ம ஆண்டவரே மன்னிப்பு கேட்போம், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒப்பு கொடுப்போம், நீதி செய்ய ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குடும்பமும் கட்டப்படும், நம்முடைய மனைவி சாட்சியாக வாழ்வாங்க, குடும்பம் சாட்சியாக கர்த்தருக்குள் வரும். அதை இந்த பூமியிலையும் சாட்சியுள்ள வாழ்க்கை கிருபை செய்வார். பரலோகத்துக்கு நம்ம தேவன் ஆயத்தப்படுத்துவார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.